அன்பர்களே, கந்த சஷ்டி விழாவின் இரண்டாவது நாள் கோபிச்செட்டிபாளையம் பச்சைமலை முருகன் கோயிலுக்கு போவோமா? ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில் மரகதாச்சலம் எனப்படும் பச்சைமலை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. பச்சைமலை பவளமலை எங்கள் மலையம்மே என்பதற்கேற்ப இந்த மலை பல்லாண்டு காலமாக கொண்டாடப்பெற்று வருகிறது. இங்கு முருகன் குழந்தை வடிவனாக ஞான தண்டாயுதபாணியாக காட்சி தருகிறார். மரங்களும் செடிகளும் நிறைந்த மலை என்பதனால் பச்சை மலை என பெயர் பெறவில்லை. இங்கு பச்சை என்பது நீரை குறிக்கிறது. இங்குள்ள மூலவருக்கு நேர் கீழாக ஒரு நீர் ஊற்று உள்ளது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு பச்சை மலைக்கு நீர் மலையடிவாரத்திலிருந்து கொண்டு வரப்பெற்றது. அப்போது ஏற்பட்ட வறட்சியில் கிணறுகள் வற்றிவிட்டன. மலைக்கு மேல் ஆழ்குழாய் தோண்டப்பட்டது. சிறு ஆழத்திலேயே மிக வேகமாகவும் உயரமாகவும் நீர் வெளியேறியது. இந்த நீரே தீர்த்தமாக கொள்ளப்படுகிறது. முன்னொரு காலத்தில் துர்வாச முனிவர் ஒரு முறை கொங்கு நாட்டுக்கு வந்தார். குன்னத்தூருக்கு அருகே வந்தவர் சிவபூஜை செய்ய கோபி அருகே உள்ள மொடச்சூரை ஞான திருஷ்டியால் உணர்ந்து அங்கு சிவபூஜை செய்தார். அப்போது அவர் மனம் குமரக்கடவுளை காண எண்ணி பூஜையில் ஈடுபட மறுத்தது. பின் முருகனை எண்ணி இந்த பச்சைமலைக்கு வர அவருக்கு முருகன் பாலதண்டாயுதபாணியாக காட்சி தந்தார். துர்வாசர் வேண்டுகோளை ஏற்று முருகன் இம்மலையில் குடிகொண்டார். துர்வாசரால் இந்த ஆலயம் அமைக்கப்பெற்றது. காலங்கள் கடந்தன. ஆலயம் சிதிலமடைந்தது. குப்புசாமி கவுண்டர் என்பவருக்கு ஜோதி வடிவாக முருகன் காட்சி தந்தார். அவர் தலைமையில் ஆலயம் திருப்பணிகள் செய்யப்பெற்று வழிபாடுகள் தொடங்கின. பழனியை போன்றே இங்கும் பாலதண்டாயுதபாணி மேற்கு நோக்கி காட்சி தருகிறார். மூலவருக்கு சொர்ணபந்தனம் செய்யப்பட்டுள்ளது. வாரா வாரம் செவ்வாய்க்கிழமை சத்ரு சம்ஹார திரிசதை அர்ச்சனை செய்யப்படுகிறது. தைப்பூசம், பங்குனி உத்திரம், கந்த சஷ்டி நாட்கள் மூலவரை தங்க கவச அலங்காரத்தால் தரிசிக்கலாம். இங்கே பிரதான வள்ளி தெய்வயானியோடு ஸ்ரீ சண்முகர் உற்சவராக உள்ளார். பிரதி சஷ்டி, கிருத்திகை, விசாக நாட்களில் சண்முகருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் சண்முக அர்ச்சனை செய்யப்படுகிறது. பங்குனி உத்திர திருக்கல்யாண விழாவின் போது சிறப்பு சிவப்பு சாத்தி உற்சவம் நடைபெறும். அன்று சண்முகர் நடராஜராக காட்சியளிக்கிறார். அன்றிரவு வெள்ளை சாத்தியும் பங்குனி உத்தர நாளில் பச்சை சாத்தியும் விழா நடைபெறும். வருடத்திற்கு ஒரு முறை புஷ்ப பல்லாக்கில் சண்முகர் நகர் வலம் வருகிறார். தினமும் 7 கால பூஜைகள் நடைபெறுகின்றன. தினமும் தங்க மயிலில் புறப்பாடும் தங்கத்தேர் உலாவும் நடைபெறுகிறது. அர்த்தஜாம பூஜை தினமும் சிறப்பாக நடைபெறும். பிரதோஷம், தேய்பிறை அஷ்டமி, வைகாசி விசாகம், கந்த சஷ்டி, தைப்பூசம், பங்குனி உத்திரம் போன்றவை விழா நாட்கள். வேண்டுவோர்க்கு வேண்டுவன அருளும் கோபி முடச்சூர் பச்சைமலை முருகனை வழிபட்டு நற்பேறு பெறுவோமாக. வெற்றிவேல் வீரவேல்.